Praise the Lord. 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பானிடத்தில் கொடுத்தான். அவன் அதை வாசித்தான் என்று கூறப்பட்டுள்ளது. இது என்ன விஷயம்னா, யோசியா ராஜா வந்து ராஜாவாகிறாரு. ஆகும்போது என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தருடைய ஆலயத்தை வந்து பழுது பார்த்து அதை வந்து செப்பனிடுறாங்க. அப்போ வந்து ஒரு புக்கு, நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து வாசிக்காங்க. அவங்க வாசித்தது மட்டும் இல்லை, ராஜா கிட்ட கொண்டு போய் அவர் கேட்க வாசிக்காங்க. வாசித்தது இந்த யோசியா ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய வஸ்திரத்தை கிழிச்சு தன்னை வந்து தாழ்த்துகிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இதோட மெயின் டார்கெட் என்னென்னா, நம் வேதத்தை வாசிக்கும்போது முன்னாடி நம்ம வந்து பழுது பார்க்காம போனது என்னன்னு ஒரு இது பார்த்துருப்போம். அப்போ அக்கிரமமும் அநியாயமும் வந்து செஞ்சும்போது அதை வந்து நம்ம பழுது பார்க்கணும்னு பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா ஆண்டவர், வேதத்தை நீ வாசிக்கும்போது உன் இருதயத்தை நீ எங்கே திருப்பணுமா? அவருக்கு நேராக திருப்பணுமா. ஆண்டவர் உன்னை அந்த வார்த்தையின் மூலமாக வந்து கண்டித்து உணர்த்துவார் என்றால், அந்த வார்த்தையின் மூலம் நீ என்ன பண்ணணுமா? ஆண்டவருக்கு நேராக வந்து நீங்கள் திருப்புங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து இன்னைக்கு கூறுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, ராஜா பேசுகிற வார்த்தை 13ஆம் வசனம், கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகள் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதாவன் அனைத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் நீங்கள் விசாரிங்க. நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படியும் செய்ய நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு செவி கொடாதபடினால் நம்மேல் பற்றி எரிந்த உக்கிரம் எப்படி இருக்கான், கர்த்தருடைய உக்கிரம் பெருசுன்னு சொல்லி ராஜா வந்து கூறுகிறார். என்ன சொல்றாரு, இது மூலமா நீ வந்து கர்த்தரத்துல போய் விசாரிங்கன்னு சொல்றாரு. அப்போ நம்ம கூட ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசினாருன்னா அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணுமா, ஆண்டவர்கிட்ட போய் நம்ம வந்து விசாரிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். அந்நாட்கள்ல தீர்க்கதரிசியானவர்கள்ட்ட போறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளை என்ன சொல்றாரு, நீ வந்து வேதத்தை வாசிக்கும் போது அந்த வார்த்தை உன்னோடு கூட பேசும் என்றால் நீ கர்த்தரிடத்துல வந்து நீ என்ன பண்ணணுமா, விசாரின்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து அந்த நாட்கள்ல இருந்த பலிபீடங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்றாரு, மேடைகள், தோப்பு விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் அவர் தகர்த்தெறிகிறார். சரிங்களா? வேதம் என்பது என்னது, ஒரு கண்ணாடியாக செயல்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுது, தெளிவா காட்டுது. சரிங்களா? அந்த வார்த்தை நம்மளோடு கூட பேசும் என்றால் நம்முடைய இருதயத்தை யாருக்கு நேரம் திருப்பணுமா, கர்த்தத்தில் திருப்பி கர்த்தரிடத்துல போய் நம்ம விசாரிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசிருப்பான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.